அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சஸ்மிதா. ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான் நான்காம் வகுப்பு படித்து வருகிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு என் பதிவா பணிவான வணக்கம். திருக்குறள் அதிகாரம் ஐம்பத்தி மூணு சுற்றத்தால். பற்றற்ற கண்ணும் பழமையான பாராட்டும் சுற்றத்தால் கண்ணே உள். விருப்பற்ற சுற்றம் இயையின் அருப்பற்றா அருப்பற்றா ஆக்கம் பலவு தரும். அளவில்லாதான் வாழ்க்கை வாழ்க்கை குழவா கோடின்றி நீர்நிறை தற்று. சுற்றத்தால் சுற்ற பட ஒழுகல் செல்வே செல்வந்தான் செல்வந்தான் பெற்றத்தால் பெற்றப்படும் பெற்ற பயன். கொடுத்தாலும் இன்சொல் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தால் சுற்றப்படும். பெருங்கொ பொரு பெருங்கொடையான் பேணின் வெகுளி அவனின் அவனின் மருங்குடையார் மாநிலத்து இல் மாநில இல். காக்கை கரவாக் கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்னீராக்கே உள. பொதுநோக்கின் வேந்தன் வரினோ வரிசை நோக்கின் அது நோக்கின் வாழ்வார் பலர். தாங்கின் தர தற்றத்தாற் சுற்றம் அமர்மை காரணத்து இன்றி வரும். உளப்பிரிந்து காரணத்தின் உளப்பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் நிலை திரிந்து எண்ணிக் கொளல். நன்றி, வணக்கம்.